ஓ மகா கணபதி நமக்கு குரு வாழ்க குருவே சனும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோவானது பாத்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசிக்கான வீடியோ இனியாவும் சொல்ல வரங்க பன்னிரெண்டு ராசிகளில் சொல்லக்கூடிய கருத்துக்களை காட்டிலும் உங்களுக்கு தெல்ல தெளிவா இந்த வீடியோல நான் விளக்கு விளக்க விரும்புகிறேன் மற்ற எந்த ஜோதிடர்கள் சொன்னாங்களோ சொல்லலையோ தெரியாது நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஒரு சில விஷயங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கடந்த மூணு வருட காலத்தில் ஏற்பட்ட ஏற் கடந்த மூணு வருட காலத்தில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களுக்கு இந்த வருட இந்த ஒரு வருட காலகட்டத்தில் தீர்வுகள் பெறக்கூடிய காலகட்டங்களாக உருவாகும் மட்டும் மானித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க ஏன் என்ன காரணத்தினால சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாக்கா கடந்த மூணு வருட காலமானது எனக்கு தெரிஞ்ச அளவு மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஷு மனநிம்மதி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உணவை பகை போராட்டுறது இந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கணுன்றது எழுதப்பட்ட விதிங்க இதுக்கு காரணம் என்னென்னாக்கால் ஏழ் டட்சனின் தாக்கங்கள் அதுவும் ஜென்ம சனி நடந்ததனால இந்த விதிகள் நடந்தது அப்படின்ற விதிங்க என்ன சார் சொல்ல வரீங்க ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என் ராசிநாதன் தானே உட்காந்து இருந்தார்னா எல்லா ராசிக்கும் யோகமாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அது ஜென்ம சனி காலகட்டங்களாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கடந்த மூணு வருட காலங்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நீங்கள் சிக்கி தவிக்கணுன்றதான் விதிப்பேனுங்க அந்த மூன்று வருட காலகட்டங்கள் அனுபவிச்சு முடிஞ்சிட்டிங்க எனக்கு தெரிஞ்ச அளவு தெளிவாக சொல்ல வரேங்க கடந்த மூணு வருட காலத்தில் நீங்கள் இதுதான் நடந்திருக்குன்றது சொல்ல முடியாது ஏதோ ஒரு விதத்தில் மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க ஏன்னா தொழில்காரங்கள் சனி பகவான் அப்படின்ற ஒரு ப பட்டத்தை கொடுத்ததுனால முக்கியமாக சனி பகவான் என்ன செய்திருப்பாருன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் தொழிலில் தான் கை வச்சிருப்பாருன்றீங்க எவ்வளோ பெரிய நீங்கள் கொயை கட்டி பறந்த ஒரு நபராக இருந்தாலும் கூட மிகப்பெரிய சொந்த தொழில் செய்து இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சொந்த தொழில் நலிவுகள் ஏற்படுறதை பார்த்திருக்க முடியும் அதே போல் தனியார் தொழிலில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலையில்லாமல் உட்காந்து இருக்கக்கூடிய அமைப்பு உருவாகும் வெளிநாடுகளில் இருந்த நபர்கள்லாம் பார்த்திங்கன்னா உள்நாட்டில் வந்து வேலை இல்லாமல் சிக்கி தவிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும் கடந்த மூணு வருட காலம் எனக்கு தெரிஞ்ச அளவு மகர ராசிக்காரர்களோட ஒரு உங்களோட வருமானம் அப்படின்னாக்கா ஜீரோ அப்படின்றத விதிங்க குடும்ப மற்ற உறுப்பினர்களோட அமைப்புல உங்களோட நாட்கள் தவிர உங்களோட உழைப்புல குடும்பமானது அப்படின்றது எழுதப்பட்ட என்ன காரணம் கடந்த கால மூன்று வருட காலம் எல்லா மனிதர்களுக்கும் தான் இது உங்களுக்கு மட்டும் சொல்ல முடியாதுங்க ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஏழு சனி நடந்ததுனாக்கா ஜென்மத்தில் சனி நிற்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு வீட்டில் லாக் பண்ணி போட்ட மாதிரியான ஒரு அமைப்பு விதிங்க ஏன்னா இந்த சனி பகவான் வந்து ஜென்மத்தில் சனி நிக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்க கைதி எப்படி சிறையில் அடைப்பாங்களோ அதே போல ஒரு வீட்டில் வந்து உட்கார வச்சுட்டு கையை கட்டிட்டு லாக் பண்ணிட்டாங்க நேரத்துக்கு நேரம் சாப்பாடு வர மாதிரி வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு மட்டும் வீட்டில் உட்காந்துருக்கலாம் ஆனா உங்களுக்கு எந்த விதத்திலும் யோகங்கள் வந்து அமையிறதுக்கான வாய்ப்புகள் அந்த அளவுக்கு பகவான் உங்களை கட்டி போட்டுருப்பாருங்க அப்போ தொழில் இல்லாம நீங்க கஷ்டப்பட்டுதான் தெளிவான விளக்குன்றீங்க அப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தெளிவா சொல்ல வரங்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தான் சனி பகவான் உங்க செல்வந்த ராசியை விட்டு ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு சென்றார் இது ஓரளவுக்கு நல்ல மிகப்பெரிய ஒரு யோகமான அமைப்பு தான் சொல்ல முடியும் அப்போ இந்த நேர காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போயிடுச்சா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கிடையாது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலாம் ஏழரை இருக்குன்ற மட்டும் மறந்துடக்கூடாதுங்க ஏன்னா பிரச்சனைகள் ஆனது கொஞ்சம் ரிலீஃப் ஆகுதுன்னு தான் சொல்ல முடியுதுங்க பிரச்சனையே இல்லைன்னு சொல்ல முடியாது ஆனால் புதிய பிரச்சனைகளை இனிமேல் தொடர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது ஏன்னா இதுக்கு முன்பாக எல்லாமே கையில் உழுந்த கையில் இருந்த காசு பணங்கள்லாம் கொட்டிட்டு இப்போதைக்கு ஒன்றுமே இல்லாமல் நிற்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் நீங்கள் எவ்வளோதான் சம்பாரிச்சு சேர்த்து வச்சிருந்தாலும் சரிங்க உண்மையிலே இப்போ ஒரு ஐம்பது வயது மதிக்க தரப்ப நபர்களா இருக்கீங்கனாக்கா பிறப்புல இருந்து இந்த நேரம் வர நீங்க என்ன சம்பாதிச்சு வச்சீங்களோ எல்லாமே இன்வெஸ்ட்மென்ட்களை போட்டு ஏமாந்து போகக்கூடிய நிகழ்வுகள் ஏற்பட்டுக்கணும் அல்லது ஏதோ ஒரு விதத்துல அது அழிவுகளை நோக்கி போயிருக்கணும்ன்ற விதிங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கு பாத்தீங்கனாக்கா இதுக்கு பிறகு புதுமையான எந்த வித்தனையும் உங்களுக்கு தோஷங்கள் ஏற்படுறதுக்கோ வருமானங்கள் குறைந்து போறதுக்கோ இழப்புகள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது ஏன்னா பாதத்துக்கு சனி போயிட்டா இல்லைங்களா அப்ப என்ன செஞ்சுட்டாருனா இந்த நேர காலகட்டத்தில் உங்களை ஃப்ரீயா விட்டுட்டாரு இப்ப இந்த கடந்த மூணு வருஷ காலம் வீட்டுல கட்டி போட்ட நபரை இந்த நேரத்தில் போக்க நீங்கள் போய் உக்காந்து உழைக்கிறதுக்கு ரெடி ஆகுங்க ஓரளவுக்கு உழைச்சி எந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிங்க அப்படின்ற மாதிரி வந்து விட்டுட்டார் அப்படின்ற விதிங்க அதனால் இனிமேலுக்கு பார்த்தீங்கனாக்கா உங்களுக்குன்ற ஒரு நிரந்தர வருமானம் பெறக்கூடிய அளவுகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குன்னு மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் அதனால் வேலை இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே வேலையில் பார்த்தீங்கன்னா தொழில் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும் தொழிலில் எத்தனை பேர் உங்களுக்கு எதிரிகளாக இருந்தாரோ அந்த எதிரிகள்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வேலைக்கு உருவாகும் இருக்கிறீங்க ஆனால் பாதத்தில் சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கோவத்தை மட்டும் குறைச்சிக்கிறது சிறப்பா இருக்கும் ஏன் என்ன காரணம்னாக்கா கோவத்தை நீங்க ரொம்பவே குறைச்சிருப்பீங்க அது தெளிவாவே நீங்க உணர்ந்துருக்க முடியும் கோபத்தினால பல்வேறு சாதாரண சின்ன பிரச்சனை போர்டிகேஸ் வழக்குகளில் கூட கொண்டு போய் விட்டுருக்கும் ஏன்னா சரராசியா இருந்தால் சல்லுன்னு கோவப்படுவீங்க அப்போ சரராசியா இருக்கிறனால கடந்த ரெண்டு வருட கடந்த மூணு வருட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்க சொந்த பந்தங்களோ அல்லது அல்லது அந்நியத்திலேயோ அல்லது அரசாங்கத்தினாலேயோ பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு கொண்டு இருக்குதுங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் யார்ட்டையும் விதண்டாவாதமான பேச்சுகளோ வழக்குகளோ எதுவும் வச்சுக்காமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் ஆனால் இது சனிபவன் பாதத்தில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு வளர்ச்சிகளை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கான அமைப்பு அப்படின்ட்டு சொல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராகு பகவான் இந்த ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து விசேஷமான ஒன்று முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருந்தால் என்னால் முடியுன்ற ஒரு தைரிய மனப்பான்மை உங்களுக்கு கிடைக்கும்ன்ற விதிங்க உண்மையாலும் சொல்ல வரேன் இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருந்திருக்கிறது மிகப்பெரிய விசேஷம் ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இழந்துட்டோம் நான் மீண்டும் வருவோம்னா வரமாட்டேன்னு தெரியலையே இல்லை இப்படியே விழுந்துருவோம் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் போயிடுவோமோ வாங்கின கடன்கள்லாம் கொடுக்க முடியாமல் போயிடுவோமோ என்னை ஏழானமாக எதுவும் பேசிடுவாங்களோ அப்படின்ற ஒரு விரக்தி மனப்பான்மைகளானது இருந்திருக்கும் ஆனால் இந்த விரக்தி மனப்பான்மை

பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலாம் அது அந்த அளவுக்கு ஓரளவுக்கு விசேஷமான அமைப்புகள் கிடையாது ஒரு நான்காம் இடத்துல இருக்கிறது யோகம் இல்லைன்னு தான் சொல்லணும் ஆனா ஐந்தாம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா வரீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாத காலகட்டம் வரலாம் ஐந்தாம் மடத்துல இருப்பார் அப்போ தெளிவாக சொல்ல வரங்க ஒரே ஒரு ஆணித்தரமாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய வளர்ச்சிகளும் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் அப்போ நான் முன்னுக்கு முன்னுக்கு நோக்கி வந்துடுவோம் நாட்டுக்கு விழுந்த கீழே விழுந்த நமன்

கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து டிசம்பர் மாத காலகட்டம் வரணும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கு அந்த நேரத்தில் முயற்சி எடுத்து பார்க்கறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அந்த நேர காலகட்டத்தில் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரும் குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் உருவாகும் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கும் வீடு வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குழந்தைத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத ஏப்ரல் மாத காலகட்டம் வரலுமே விசேஷமான வைப்புங்க ஏன் என்ன காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏப்ரல் சொல்றேன்னாக்கா அந்த ஒரு வருட காலம் உங்க ராசிக்கு ஐந்தாம் ஆண்டத்தில் ஒரு போனக்கு வந்திருப்பார் உங்களோட பார்வை பிறகு தெளிவான சிந்தைகள் பறக்கூடிய அமைப்பு ஆகும் இழப்புகளை கொஞ்சம் பறிச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு ஆகும் ஆனா தெளிவா சொல்ல வர்றேங்க உங்களோட கடன்கள் எப்போ குறைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு பிறகு தான் உங்களோட கடன்களை முழுமையாக குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டு அண்ண உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுண்டு விதிங்க ஏன்னா ஏழச்சனி எப்போ முடியுதோ அதுக்கு பிறகு தான் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்ருவிங்க ஆனால் தெரியாது சில வர என்ன ஏழட்சணி இருக்கிறதுனால இன்றைய தேதியிலருந்து எனக்கு தெரிஞ்சது ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை வரும் சாய் சாயந்தரம் வெளில ஐந்தரை மணிலேருந்து ஆறரை மணிக்கெலாம் விநாயகர் தொடர்ச்சியாக விளக்கு போட்டு வந்தீங்கன்னாக்க மலை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் போல் போல விதிங்க அதனால எனக்கு தெரிஞ்ச அளவு ஏப்ரல் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் காலகட்டத்தில் எது வேணாலும் செய்து பாருங்க உங்களுக்கு சாதமான அமைப்புகளை ஏற்படுத்தி தரும் ஆனால் இருந்துட்டாலும் பாதத்தில் சனி வந்ததுனால உங்களோட சுய ஜாதத்தை ஒரு நல்ல ஜோதிட கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு நான் எப்படி செய்யணும் என்ன செய்யணும் ஏதும் செய்யக்கூடாது என்ன தொழில் செய்யலாம் இது செய்யலாமா செய்யக்கூடாதா எந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கணுன்றது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கனாக்கா பிரச்சனைகள் இல்லாமல் மன நிம்மதியை நோக்கி போகக்கூடிய அமைப்புகள் வருவாங்கன்றீங்க மத்தில இந்த எத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடியது சிறப்பாகவே இருப்பீங்க ஆயுள் ஆய்ந்திருக்கமா இருப்பீங்க நன்றி வணக்கம்